சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன். அரைக்கிறதுக்கு 3 தக்காளி, இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா மொத்தமாக அரைப்படாமல் போயிடும், அதனால் கட் பண்ணியே சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதே போல் பெருசாக இருந்தால் சின்னதாக கட் பண்ணிடுவோம், அப்புறம் முழுசு முழுசாக நிற்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா 4, ஒரு கையளவுக்கு புதினாவும் மல்லித்தழையும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துருவோம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், ஏன்னா முன்னாடியே தக்காளியில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி சேர்க்க வேணாம், அரைச்சிருவோம். வெங்காயம் பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலர் வேணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அடுத்ததாக மஞ்சள் தூள். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி. நீங்கள் ஊற வச்ச பட்டாணியாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை பட்டாணி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா அரிசி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 படி அரிசிக்கு 3 படி அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டேன். இது கூட மற்ற எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. புதினா, மல்லித்தழை எதுவுமே எக்ஸ்ட்ரா நம்ம வந்து சேர்க்க வேணாம். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால எதுவும் சேர்க்க வேண்டாம். போட்டு அடுத்ததாக அரிசி போட்டுடலாம். நல்லா அரை மணி நேரமாக அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து கலந்துருவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா உப்பை சேர்த்து விட்ருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே உப்பு சரி பார்த்துட்டு லைட்டாக உங்களுக்கு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. காரமும் கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் காரமும் ஒரு 3 மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க அப்படியேவும். அவ்வளோதான். உப்பு மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மாதிரி ரைஸ் வந்து பண்ணிங்கன்னா எந்த இதுவுமே தக்காளி எதுவுமே வந்து கைக்கு வந்து தட்டுப்படாது. பசங்களும் நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா ஒரு கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து எடுத்து போட்டு அவங்க சாப்பிடுவாங்க. இப்படின்னா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, எல்லாத்தையும் சாதத்தோடையே கலந்துரும். அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லை, இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இதில் பட்டாணி, உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதுவே நமக்கு போதும்.